டேய், நான் சொன்னதெல்லாம் கவனங்குதா?
கவனங்குதுண்ணா.
ஏய், ஒழுங்கா நடி.
நடிக்கிறேங்க, பிச்சு உதற, நீ ஏன் கவலைப்படுற?
சந்தேகமே வரக்கூடாதுடா அந்த சோப்பு டப்பா மூஞ்சிக்கு.
சோப்பு டப்பா மூஞ்சியா? அது யாரு?
இந்த ஹோட்டலுக்கு அது பேரு அதான்டா.
ஓஹோ, அப்படியா?
அதெல்லாம் அப்புறம் பேசலாம், கத்துடா.
யோ, வாங்கின காசு கொடுக்குறது வக்கீல் நாயா உனக்கு?
தம்பி தம்பி, உடம்பு சரியில்லை தம்பி, அடுத்த மாசம் கட்டிடுறேன் தம்பி.
இப்ப காசு தரலன்னா உண்டுல பண்ற, ஒழுங்கா காசு கட்டி ஜெயிலுக்கு போறியா?
என்ன இங்க சவுண்டு?
தம்பி புரிஞ்சுக்கப்பா.
நேத்த புரிஞ்சு சொல்ற, அப்படியே போட்டேன்னா காசு வாங்கி தின்னுட்டு கட்டுறது கஷ்டமாக்குதா?
தம்பி, எங்களுக்குன்னு யார் பாக்குறாங்க? ஏன்பா அப்படி வந்து மிரட்டுறா?
ஏய், கட்டலன்னா வீட விட்டு திரட்டி விட்டுருவேன்.
யோ, நோ பிரச்சனை போலக்குதியா.
ஆமாடி.
நடுத்தெருல வந்து நிக்கிற மாதிரி ஆயிப்போச்சு. குத்து உதவ யாருமே இல்லையே.
என்ன பெருசா, ஏன் அப்படி அழுதுனுக்குற?
நான் என் வேதனை சொல்ல தீ போறீங்க போமா.
ஓ முருகேசனா, பக்கத்து வீட்டுல இருக்கிறோம், சொல்ல என்ன பிரச்சனைன்னு?
ஏம்பா பிரச்சனை சொன்ன திருத்திடுவியா? சும்மா வந்தே வேடிக்கை பார்த்தியா? நான் போயா.
யோ, மரியாதை இல்லாம பேச வச்சுக்காத. என்ன அவர் வச்சிருவியா நீ? அடி பார்க்கலாம்.
ஏய் என்னடி?
அச்சுட்டு வராமே, அச்சுட்டு வர.
அவன் எப்படி சொன்னான்?
நானே கஷ்டத்துல இருக்கிறேன், நீ ஏன்பா சண்டை போட்டுக்கிறீங்க?
பெருசே, நீ கம்முனு. யோ, என்ன உந்த எவ்வளவு காசு தரணும்?
நான் காசு நீ கொடுத்துற மாதிரி எவ்வளவு காசு கொடுன்ற? கம்முனு போவியா?
யோ சும்மா தேவையில்லாத பேசுகிற, என்னத்துக்கு என் பாய் திட்டுற? சோப்படாப்பா முஞ்சினே.
யோ, அவரே பேச நான் சாப்பிட வந்தேன்.
சொல்லலையா? சொன்ன மாதிரி என் காதுல கேச்சு.
கேக்கும் யா, கேக்கும்.
தம்பி, இந்த மாசம் விட்டுரு தம்பி, அடுத்த மாசம் தரேன் தம்பி, நீ போ தம்பி.
அடுத்த மாசம் வரைக்கும் ரோட்ல இருங்க, உங்க வீட்டை நான் பூட்டிக்கிறேன்.
தம்பி, உன் கைய கரண்ட் கம்பியா நினைச்சுக்கிற, அடுத்த மாசம் தந்துரு தம்பி.
கரண்ட் கம்பி நினைச்சுக்கிறாங்களா? கரண்ட் கம்பி ஷாக் அடிக்காத.
விட்டு ஏதோ லாஜிக்கெல்லாம் பேசுங்க.
இறக்கம் இல்லாத ஊர்ல இருந்துக்கின்னு என்னத்துக்கு நீ வாழணும்? போயா எங்கண்ணா, ரெண்டு பேரும் போங்கண்ணா.
அப்படிலாம் சொல்லாதப்பா. எங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரர் எவ்வளவுதான் கொடுத்து உதைக்கிறாங்க தெரியுமா?
அடா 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 அடா, பாரு எவ்வளவு நல்ல மனசு.
அவங்க மேல குறை சொன்னா என் நாக்கு துண்டாகி போடும்.
துண்டாகுது வந்து வேடிக்கை பார்த்துக்குதுங்க, அது என்ன பண்ண போகுதுங்க?
அவங்களுக்கு என்ன கஷ்டமோ இருந்தா கொடுத்துடுவாங்களே.
மூஞ்சிங்களை பார்த்தா அப்படி தெரியல, இடுக்கத்தை புடிங்கி தின்றா மாதிரி இருக்குதுங்க.
யோ, இதுக்கு மேல விட்டா நம்ம கௌரவமே போயிடும்.
யோ என்னயா?
என்னய்யா என்ன அவங்க கிட்ட காசு கொடுத்தது கேட்கறேன், நீ தான் வந்துருக்கிற நீ?
எவ்வளவு காசு கொடுங்க?
5 5 10, 10 5 15 15 20 20 ரூபா கொடுக்கணும்.
அது என்ன 20?
20,000 ரூபா கொடுக்கணும். நீங்க தருவீங்களா?
எப்பா, அவங்க குணத்துல தங்கம்பா, குடுக்கணும்னு நினைச்சா குத்துருவாங்கப்பா. அவங்களோட சண்டைக்கு போவாதப்பா.
தங்கம் தகர மூஞ்சி பார்த்தா தெரியுது, சோப் டப்பா மூஞ்சியா?
ஏய், சோப்புட முடிஞ்சுன்னு சொன்னிச்சுக்கோ, தூக்கி போட்டு கம்பத்துல கட்டி விட்டுருவேன்.
கோவப்படாதம்மா மகாலட்சுமி, கோவப்படாத.
யோ, இந்த மாசம் டிவி நான் கட்டுறேன், அடுத்த மாசம் அவர் கட்டுவாரு. வாயை மூடி வாங்கி போ.
ஏய் என்னடி உண்மையா சொல்ற?
நம்ம கௌரவ பிரச்சனை இது.
அதுக்கு 5000 ரூபாய் கொடுப்பியா?
அதுவே கொடுக்குறது இது கம்னு இருக்காது போலுதா.
வாய் பேச்சு வீணா போச்சு, ஒன்னும் வேலைக்கு ஆகுதுமா.
யோ இரியா வரேன்.
சீனு, நீ உன் பொண்டாட்டி மாதிரி தெய்வம் போல.
எனக்கு ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா உனக்கு தான்மா கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க.
நடிப்பு எப்படின்னா
சூப்பர் கம்னு.
யோ, காசுக்கு எதனா உள்ள போய் டீசெண்டா கேளு. இந்த மாதிரி ரோட்ல கேட்கற வேலை வச்சுக்காத.
காசு குத்துறா நான் ஏன் கேட்க போறேன்? இனிமேட்டு மாசம் மாசம் வந்து நீங்களே குத்துருங்க.
என்னதே மாசம் மாசம் கொடுக்கணுமா? எல்லாம் கொடுத்துருவாங்க. இந்த மாசம் நான் கொடுக்குறேன் புடி.
ம் சரி ஓகே.
ஏன் இன்னும் நிக்கிற? போ.
போறேன்.
டேய், டேய், இருடா.
ஆ, இவங்க ஏன் அவனை பிடிக்கிறாங்க?
பெருசு விடு போட்டோம்.
நீங்க போங்கப்பா, புக்கில் வர வச்சுன்னு அனுப்புறேன்.
ஆமா ஆமா, கரெக்டா புக்ல வர வச்சுங்க.
முக்கு தானே, கையெடுப்பா.
டேய், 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 டேய். எங்கடா போய், டேய், டேய், டேய்.
என்ன அந்த ஆள் இப்படி ஓடுறான், இதுங்களும் ஓடுதுங்க.
தெரியலையேடி.
போச்சு, 5000 ரூபாய் போச்சடி. நம்பிக்கையான ஆளுன்னு சொன்னேடி, ஏன்டி இப்படி பண்ற?
நோ, ஏன் அழுதுன்னு வரீங்க?
கஷ்டப்பட்ட காசு 5000 ரூபாய் போச்சு சீனு.
5000 போச்சா? குடுக்க வேண்டிய காசு தானே?
கொடுக்க வேண்டிய காசு தான் எல்லாம். இவ்வளோ இவ்வளோ போடு.
என்ன எனக்கு ஒண்ணுமே புரியல.
எனக்கு ஒன்றும் புரியலையேடி.
வழக்கம் போலதானா?
வழக்கம் போல மாதிரி தான் வா.
சரி வா.